இந்த பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே உண்டாகுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகைய வச்சு தான். அதாவது அஞ்சலி இருந்துட்டு நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் நம்ம இலக்கியாவோட ரூம்ல, இலக்கியாவோட பிளேஸ்ல வச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய டிராமாவ போட்டிருக்கா. நல்லவ மாரியே ஆக்டிங் போட்டு. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இலக்கியாவோட ரூம் ஃபுல்லா தேடிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, வெளிய வரும்போது இந்த அஞ்சலியோட ரூமையும் தேட சொல்றாங்க. அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நகை எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சூப்பரா நிரூபிச்சுட்டாங்க. அதுவும் ஆதாரப்பூர்வமா இப்போ அஞ்சலி மாட்டிக்கிட்டதுனால இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாது. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு சரியான கோவம் வந்துட்டு பல்லார்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கன்னத்து மேலேயே ஒரு அற விட ஆரம்பிச்சுறாங்க. என்ன அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து நீயா என்னோட ரூம்ல வச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, என்ன நீ இங்கிருந்து அனுப்பணும்னு நெனச்ச. ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னு பார்த்தியா? உன்னால எதுவும் பண்ண முடியாது. இதுக்கு மேலயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, நீ திருந்தி வாழ்ற வழிய பாரு. இல்ல இதுக்கு மேலயும் நான் திருந்த மாட்டேன் அப்படின்ற மாரி இருந்துட்டு இருந்த அப்படின்னா, கார்த்திக்கு இன்னொரு பொண்ணுலாம் கிடையாது. ஆல்ரெடி ஒரு பொண்ணு ரெடியா இருக்கா. வேற யாரும் கிடையாது. பிரியா தான். பிரியாவ கூட்டிட்டு வந்து கண்டிப்பா கார்த்திக் கூட சேர்த்து வச்சுருவேன் அப்படின்ற மாரி நம்ம இலக்கியா சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.